Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சி.வி.ராஜேந்திரன் இயக்கி அதிக நாட்கள் ஓடிய பிளாக்பஸ்டர் படம் எது அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் சி.வி.ராஜேந்திரன் இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். 1968இல் கலாட்டா கல்யாணம் 100 நாள் ஓடியது. 1970இல் வீட்டுக்கு வீடு 100 நாள் ஓடியது. 1972இல் ராஜா 112 நாள் ஓடியது. 1972இல் நீதி 100 நாள் ஓடியது. 1974இல் என் மகன் 100 நாள் ஓடியது. 1974இல் வாணி ராணி 100 நாள் ஓடியது. 1983இல் சந்திப்பு 175 நாள் ஓடியது. 1984இல் வாழ்க்கை 100 நாள் ஓடியது. 1987இல் ஆனந்த் 100 நாள் ஓடியது. இந்த 9 படங்களும் சி.வி.ராஜேந்திரன் இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் மாபெரும் வெற்றி படங்கள் என்று சொல்லும் பொழுது ராஜா, சந்திப்பு ஆகிய 2 படங்கள் இடம்பெறுகின்றன. இவற்றில் முதல் இடத்தை பிடிக்கும் படமாக சந்திப்பு இடம்பெறுகிறது. சந்திப்பு மதுரை சுகப்பிரியா தியேட்டரில் 175 நாள் ஓடியது. நல்ல வசூலும் ஓடி வெற்றி பெற்ற படமாகும். சிவாஜி, பிரபு, ராதா, ஸ்ரீதேவி மற்றும் பலர் நடித்த வெற்றி படமாகும். எனவே சி.வி.ராஜேந்திரன் இயக்கி முதல் இடத்தை பிடிக்கும் பிளாக்பஸ்டர் படம் என்று சொல்லும் பொழுது சந்திப்பு படமே இடம்பெறுகிறது. சந்திப்பு சிவாஜி புரொடக்ஷன்ஸ் தயாரித்த மாபெரும் வெற்றி படமாகும். இசை எம்.எஸ். விஸ்வநாதன். சந்திப்பு படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தும் மிக இனிமையாக இருக்கும், நல்ல வரவேற்பு பெற்ற பாடல்கள் ஆகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.